Hi friends, welcome to Chennimalai family. வாங்க ஈரல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கல்லீரலும் மண்ணீரலும் அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்மளே சாப் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா சாப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வட இரும்பு வடைச்சட்டி தான் வச்சுக்கணும். ஈரல் வறுவலுக்கு நல்லாயிருக்கும் இரும்பு வடைச்சட்டியில் செஞ்சால். மூணு க குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு காயிட்டும். காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். காஞ்சிருச்சு காஞ்சிருச்சு கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போ கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கடுகு வெடிக்கட்டும்.
இரும்பு வடைச்சட்டியில் செ செஞ்சால் வறுவல் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக
கடுகு வெடிச்சிருச்சு. பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கோம், அது ஒன்று போட்டுக்கலாம். பச்சை மிளகா காஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
ம் வெங்காயம் போட்டுக்கலாம்.
மூணு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும் இன்னுமே டேஸ்ட்டாக. நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன்.
வெங்காயம்
வெங்காயம் போட்டதும் கருவேப்பிலை போடுங்க.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். ம்
கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் த வணக்கி விடணும்.
நல்லா வதங்கட்டும்.
கொஞ்ச நேரம் பொன்னிறமாக வரட்டும். அப்புறம் இஞ்சி பூண்டு போடணும். பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அடி பிடிக்காமல் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணெயிலிருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும்.
எடுத்துகிட்டே இரு, கட் பண்ண ஆரம்பிச்சு.
அப்போ தான் நம்ம கறி எடுத்து போடணும். அந்த பச்சை வாசம் போயிடும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம். இப்போ நீங்கள் கறி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஈரலெல்லாம் அல அலசி எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்போ போடலாம். போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
உப்பு போடுங்க.
உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கணும்.
ஒரு மஞ்சள் போடாங்க.
உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சள் போடுங்க.
மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடணும்.
மூடிக்கலாம்.
மூடி வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அஞ்சு நிமிஷம் கழிஞ்சிருச்சு. தண்ணி எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா? தண்ணி நான் ஊற்றவே இல்லை, இருந்தாலும் த இந்த தண்ணியிலையே வெந்துடணும்.
வரமிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமே வரமிளகாய் தூள் போட்டுக்கலாம்.
இப்போ வரமிளகாய் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
கம்மியாக போட்டுக்கலாம். நம்ம பெப்பர் போட போகிறோம், அதனால கம்மியாக போட்டுக்கலாம்.
வரமிளகாய் தூள் கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட்டில் பெப்பர் போட போகிறோம். அதனால் காரம் அப்புறம் அதிகமாயிரும், குழந்தைங்க சாப்பிட முடியாது. அப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி ஊற்றாமையே எவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த தண்ணியிலையே வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு வேகட்டும். கொஞ்சம் பெப்பர் போடணும். வெந்துருச்சு, கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். இறக்கறதுக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பெப்பர் போடணும். பெப்பர் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இறக்கிடணும், இல்லைன்னா கசப்பாயிரும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு வதக்க வதக்குன்னு வதக்கி விட்டுறலாம். நல்லா சோறாக வதக்கணும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க, எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.